சிவாய நம. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு நான் தயார் பண்ணியிருக்கிறது என்ன பார்த்திங்கன்னா, இப்போ எட்டு மணி. தூய மல்லி அரிசியில் வறுத்து அரைச்சி புட்டு மாவு மாதிரி ரெடியாக வச்சுருந்தேன். அந்த மாவை உப்பு தண்ணி தெளித்து கொஞ்சமாக ஈரம் பண்ணி கிளறி இட்லி பானையில் ஆவியில் வேக வச்சது. வேக வச்சு எடுத்து தேங்காய் துருவலும் நல்ல வெல்லமும் ஏலக்காயும் போட்டிருக்கு. இது இனிப்பு. இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு இது. இனிப்பு வேணாம், காரம் மட்டும் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி வெங்காயம் கொஞ்சம் வணக்கி இந்த கொட்டையெல்லாம் வேக வச்சதை கலந்துருக்கேன். இது காலையில் டிஃபனுக்கு சத்துள்ள உணவு. இதுவே ரெண்டு நேரத்துக்கும் கூட வச்சுக்கலாம். மதியானத்துக்கு அடிஷ்னலாக இதையெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். வெள்ளை அவரைக்கொட்டை வேக வச்சது, கடலப்பருப்பு வேக வச்சுருக்கேன். இதில் நிறைய புரோட்டீன் இருக்குது, இது சத்துள்ளது. தேங்காய் துருவல் போட்டு வெங்காயம் வணக்கிறத போட்டு தாளிச்சிருக்கேன். அதுலேயே நம்ம லெமன் புழிஞ்சிக்கலாம். காரமாக இருக்கிற எந்த ஐட்டம் செஞ்சாலும் அதில் நம்ம லெமன் சேர்த்திட்டு சாப்பிட்றது நல்லது. சிவாய நம.